வணக்கம் நண்பர்களே, welcome to my channel. இது Pets Talk Tamil. நான் உங்கள் மனோஜ். இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னா, சென்னையில் இருக்கக்கூடிய Broadway Pet Market பற்றி தாங்க இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா எங்களோட வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
ரேட்டு கொடுப்போம், குவாலிட்டி அதிகமாக இருக்கும், அதுக்கேற்ற ரேட்டு. பேரண்ட்ஸ் அம்மா அப்பா பார்த்து வாங்கிட்டு போகலாம். இல்லை அப்படி வீட்டில் வந்து தான் பார்க்கணுன்னாக்கா வீட்டில் வந்து பார்த்துட்டு வாங்கிட்டு போகலாம். நம்பிக்கை தான். ம்
நண்டு, லாப்ஸ்டர்லாம் வச்சுருக்கோம்.
ஓ, அந்த பக்கம் இருக்க எல்லாமே.
ஆ ஆமாம்.
ஓகே, இதெல்லாம் என்ன ரேட்டு கொடுத்துட்ருக்கீங்க ஆக்சுவலாக?
லாப்ஸ்டர் நண்டுலாம் இரநூறுவா வரும். குட்டி நண்டுனா ஐம்பது ரூபா வரும்.
லவ் பேர்ட்ஸ் மிக்சிங்கு, புறா மிக்சிங்கு எல்லாமே தங்கம் தான். நம்ம லவ் பேர்ட்ஸுக்கு புறா எல்லாம் மிக்சிங் எல்லா ஐட்டம் கிடைக்கும்.
ஃபுல்லாகவே கொடுப்பீங்க. இதெல்லாம் வந்து என்ன ரேட்டு கொடுப்பீங்க? இது கிலோ கணக்கா எப்படி அதெல்லாம்?
இல்லை படி கணக்கு, ஒன்றரை கிலோ படி, கிலோ கணக்கு கிடையாது, ஒன்றரை படி படி.
இன்றைக்கி நம்ம எங்கே போக போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சென்னை பிராட்வேல இருக்க பெட்ஸ் மார்க்கெட் தாங்க நம்ம போய் பார்க்க போகிறோம். இந்த மார்க்கெட் பார்த்தீங்கன்னா நல்லா ஃபேமஸான மார்க்கெட் தான், நம்ம ஈஸியாக ரீச் பண்ண முடியும். நாங்கள் எப்படி போகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்னை பீச் ஸ்டேஷன் இறங்கிட்டு அங்கேருந்து ஜஸ்ட் ஒரு வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தாங்க. அங்கே இறங்கிட்டு பெட் மார்க்கெட் எப்படி போகணும்னு வழி கேட்டாலுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அங்கே இருக்கவங்க எல்லாருமே சொல்லுவாங்க. ஜஸ்ட் ஒரு வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே நம்ம வந்து போய் சேர்ந்துடலாம் அந்த இடத்துக்கு. இந்த பெட் மார்க்கெட் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஸ்ட்ரீட் ஃபுல்லாகவே வந்து ப்ரீடர்ஸ் வந்து நின்று அவங்கக்கிட்ட இருக்க பெட்ஸ் எல்லாமே சேல் பண்ணுறாங்க. உங்களுக்கு என்ன பெட் வேணுமோ அது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் இங்கே கிடைக்கிது. ஸோ ரேட்டும் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு வந்து ஆவரேஜான ரீசனபிள் ப்ரைஸாகவே கிடைக்குது. இந்த மார்க்கெட் பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா ப்ரீடர்ஸ் வந்து நிறைய பேர் இருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நமக்கு வந்து பப்பி வேணும் அப்படின்னா ஸோ பப்பி சேல் பண்ணுற ப்ரீடர்ஸே பார்த்தீங்கன்னா பத்துலேருந்து பதினஞ்சு பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்போசிட் ஆப்போசிட்டில் வந்து நின்றுட்டு இருக்காங்க. ஸோ நமக்கு எந்த பப்பி வேணும் அப்படின்ட்டு நீங்கள் வந்து பொறுமையாக எல்லா பப்பியுமே பார்த்துட்டு ஸோ உங்களுக்கு எது பெஸ்ட்டாக தெரியுதோ அந்த பப்பி கூட நீங்கள் வாங்கிக்கலாம். கம்மியான ப்ரீடர்ஸ்னு சொல்ல முடியாது. ஸோ நிறைய ப்ரீடர்ஸாக இருக்காங்க. ஸோ அது வந்து ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்னே சொல்லலாம் இந்த மார்க்கெட் பொறுத்தளவில்.
எடுத்து காட்டுறேன் ஜி, பாருங்க ஜி.
ராட்வீலரா பிரதர் இது?
ஆமாம் ஜி.
லேப் தானே இது?
ஆமாம்.
இப்போ இங்கே வந்து என்னென்ன டாக்லாம் நீங்கள் சேல் பண்ணுறீங்க பிரதர்?
ஜெர்மன் ஷெப்பர்டு லேபு, அப்புறம் பொம்மோரியன், லசாப்சோ, ஷிட்ஸு எல்லாம்.
இது எல்லாமே வந்து ஓன் ப்ரீட் நீங்களே பண்ணி கொண்டாந்து சேல் பண்ணுறீங்களா? எல்லாமே உங்ககிட்ட பேரண்ட்ஸ் ஸ்டாக்லாம் இருக்குது.
ஆ ஆமாம் ப்ரோ.
என்ன ரேட்டுக்கு கொடுத்துட்ருக்கீங்க இது எல்லாமே?
ஜெர்மன் ஷெப்பர்ட்லாம் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டீனு ஃபிஃப்டீனு அந்த மாரி ரேஞ்சில் கொடுத்துட்ருக்கோம். லேப்லாம் பார்த்தீங்கன்னா டென் தௌசண்ட் எயிட் தௌசண்ட் அந்த மாதிரி கொடுத்துட்ருக்கோம்.
இதில் மேல் ஃபீமேல் வந்து ரேட் டிஃபர் ஆகுதா இல்லை எப்படி?
ப்ரோ மேல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டென் தௌசண்ட் வரும், ஃபீமேல்லாம் ஒரு எயிட் தௌசண்ட் அந்த மாதிரி கொடுத்துட்ருக்கோம்.
நீங்கள் வந்து என்னென்ன பப்பி பிரதர் சேல் பண்ணுறீங்க?
நான் Pomeranian, German shepherd, lab dog, Rottweiler. ஆமாம்.
இப்போ இது எல்லாமே வந்து என்ன ப்ரைஸ் கொடுத்துட்ருக்கீங்க?
குவாலிட்டியை பொறுத்து தான் எல்லாமே ரேட்டு.
என்னென்ன ரேட் ரேட் வந்து
இல்லை, அது அதாவது அம்மா அப்பாவை பொறுத்து தான், பேரண்ட்ஸை பொறுத்து தான் ரேட்டு.
இப்போ இங்கே எத்தனை வருஷமாக வந்து இங்கே வந்து சேல் பண்ணிட்டுருக்கீங்க இந்த மாதிரி பப்பி எல்லாமே?
நான் இங்கே வரதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு வருஷமாக வரேன். அதுக்கேற்ற ரேட்டு கொடுப்போம். குவாலிட்டி அதிகமாக இருக்கும், அதுக்கேற்ற ரேட்டு. பேரண்ட்ஸ் அம்மா அப்பா பார்த்து வாங்கிட்டு போகலாம். இல்லை அப்படி வீட்டில் வந்து தான் பார்க்கணுன்னாக்கா வீட்டில் வந்து பார்த்துட்டு வாங்கிட்டு போகலாம். நம்பிக்கை தான்.
அதே மாதிரி இந்த மார்க்கெட் பார்த்தீங்கன்னா ஏர்லி மார்னிங் சிக்ஸ் ஓ கிளாக்லேருந்து மத்தியானம் ஒரு பன்னெண்டு மணி வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த மார்க்கெட் வந்து ரன் ஆகுது. நீங்கள் வந்து கொஞ்சம் சீக்கிரமாக போனீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து ஃப்ரீயாக வாங்கிட்டு வரலாம். கொஞ்சம் லேட்டாக போனீங்க செவன் ஓ கிளாக் மேலே பார்த்தீங்கன்னா வந்து செம்ம க்ரௌட் ஆகிடுது. ஸோ நம்ம வந்து பொறுமையாக போய் பார்த்துட்டு வாங்குற மாதிரி தான் இருக்குது. ஆல்மோஸ்ட் எல்லாமே வந்து இந்த இடத்துல கிடைக்கிது. Dog, cat, love birds, African birds, Java, so அது இல்லாமல் ஃபிஷ்ஷஸ், இந்த மாதிரி எல்லா வகையான பெட்ஸுமே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கிடைக்கிது. இது மட்டும் இல்லாமல் பெட்ஸுக்கு தேவையான அக்சரிஸ், அந்த கேஜஸ், அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அந்த பெட்ஸுக்கு தேவையான ஃபுட்டும் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கிடைக்கிது.
Hi bro.
Hi,
Okay, so நீங்கள் வந்து உங்களோட பேர் சொல்லுங்கள், என்னென்ன பீஜான் வந்து இங்கே சேல் பண்ணிட்டு இருக்கீங்க அந்த டீட்டெயில்ஸ் வந்து நமக்கு சொல்லுங்கள்.
என் பேர் இர்ஃபானு. இது வந்து சாதா புறா, டைமிங் புறான்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து நல்லா பறக்கும், ஒரு எயிட் ஹவர்ஸ் நைன் ஹவர்ஸ் பறக்கும். ஸோ இந்த புறா நான் சேல்ஸ்க்குன்னு எடுத்துகிட்டு வந்திருக்கேன்.
என்ன ரேட்டு கொடுத்துட்ருக்கீங்க இதெல்லாம்?
இப்போ தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் பேருக்காக கொடுத்துட்டு இருக்கேன்.
பேர் பார்த்தீங்கன்னா.
ஆமாம்.
சரி, ஓகே.
ஓகே தம்பி, இப்போ நீங்கள் தான் பார்த்தீங்கன்னா இந்த ஃபிஷ் எல்லாமே வந்து சேல் பண்ணிட்டு இருக்கீங்க. என்னென்ன ஃபிஷ் வந்து சேல் பண்ணுறீங்க?
ஃபஸ்ட்டு கலர் ஃபிஷ்ஷஸ்லாம் இங்கே இருக்குண்ணா. அப்புறம் பீட்டா ஃபிஷ்லாம் இருக்குது. அப்புறம் இது ஒரே ஒரு காக்டெயில் இருக்குது.
ஓகே.
அப்புறம் நண்டுலாம் வச்சுருக்கோம். நண்டு லாப்ஸ்டர்லாம் வச்சுருக்கோம்.
ஓ, அந்த பக்கம் இருக்க எல்லாமே. ஓகே, இதெல்லாம் என்ன ரேட்டு கொடுத்துட்ருக்கீங்க ஆக்சுவலாக?
லாப்ஸ்டர் நண்டுலாம் இரநூறுவா வரும். குட்டி நண்டுனா ஐம்பது ரூபா வரும். பீட்டா ஃபிஷ்னால் டூ ஃபிஃப்டி, டூ ஹண்ட்ரடில் இருக்குது. ஒன் ஃபிஃப்டி கூட இருக்குது.
ஓகே.
கலர் ஃபிஷ்ஷஸ்லாம் இங்கே இருக்குது பாருங்க. ஒன் ஃபிஃப்டி.
ம்.
இந்த பஃபர்லாம் எயிட்டி ருபீஸ்ண்ணா.
ஓகே.
மீதி எல்லாம் அது ஃபார்ட்டிலாம் இருக்குண்ணா. மாலிலாம் ஃபார்ட்டி ருபீஸு.
இந்த பக்கம் இருக்கலாம் மால் எல்லாமே ஃபார்ட்டி.
ஆ ஃபார்ட்டி ருபீஸு.
ஓகே. இந்த இதெல்லாம் வந்து இப்போது ஃபைட்டரில் வந்து என்னென்ன ஃபைட்டர் வச்சுருக்கீங்க?
இங்கே இருக்கிற பீட்டாஸ்லாம் க்ரௌண்ட் டெயில் இருக்குண்ணா.
ம்.
அப்புறம் ஓஹெச்எம் இருக்குது. இந்த மாதிரி பியூர் பிளாக் ஓஹெச்எம்லாம் இருக்குது.
ஓகே.
அப்புறம் ரெண்டு
இதெல்லாம் இதெல்லாம் வந்து என்ன ரேட்டு கொடுத்துட்ருக்கீங்க?
இதெல்லாம் ஒன் ஃபிஃப்டிண்ணா. இந்த மாதிரி பாட்டிலில் இருக்கிறதெல்லாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன டேங்க் ஒன்று வச்சுருக்கீங்க. இது வந்து எதுக்கு இது ஆக்சுவலாக?
இது பீட்டா ஃபிஷ் வளர்க்குற டேங்க்குண்ணா. ஷோக்கு வைக்கலாம்ண்ணா இப்படியே வெளியே வீட்டில். இப்போ இது இப்படி இறக்கினீங்கன்னா இதில் வந்து ரெண்டு பீட்டா விடலாண்ணா. ஃபஸ்ட்டு ரெண்டு பீட்டா விட்டிங்கன்னா இதை இப்படி எடுத்துட்டிங்கன்னா அது ரெண்டும் அது முறைச்சிக்கும். அப்புறம் நீங்கள் இதை வச்சுக்கலாம் உள்ளக்க. அப்படியே சும்மா ஷோக்கு வைக்கலாம். இதை ரெண்டு வேணான்னா இதை ஒன்று எடுத்துடலாம். அப்படியே மொத்தமாக எடுத்துட்டிங்கன்னா அது ஒன்றா மாறிடும்.
இப்போ நீங்கள் வந்து என்னென்ன சிக்ஸ்லாம் வந்து இங்கே சேல் பண்ணிட்டு இருக்கீங்கண்ணா?
கலர் கோழி குஞ்சுண்ணே, கலர் கோழி குஞ்சு ஃபுல்லாகவே.
ஃபுல்லாகவே. ஓகே. எத்தனை நாள் சிக்ஸ் இது எல்லாமே?
இதெல்லாம் வந்து ஒரு வாரம், ஒரு வாரத்து சிப்ஸு.
ஒரு வாரம் சிக்ஸ் இதெல்லாம்.
ஆ, பத்து ரூபா, ஒன்று பத்து ரூபா.
அது என்ன ரேட்டு கொடுத்துட்ருக்கீங்க? ஒன்று பத்து ரூபா. இப்போ எத்தனை வருஷமாக இங்கே வந்துட்டு இருக்கீங்க நீங்கள்?
இங்கே ரெண்டு வருஷமாக வந்துங்க.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பேர்ட்ஸ் தான் இருக்குது. நீங்கள் வந்து என்னென்ன பேர்ட்ஸ் வந்து சேல் பண்ணுறீங்கண்ணா?
நம்ம பிஞ்சஸ் ஜாவா காக்டெயில்.
இப்போ இதில் வந்து என்னென்ன ரேட் கொடுத்துட்ருக்கீங்க? இதெல்லாம் வந்து என்னென்ன ரேட்டு கொடுக்குறீங்க?
பிஞ்சஸ் முந்நூறுரூவாய்க்கு கொடுக்குறோம். Java two thousand rupees. Cockatiel வந்து பேர் வந்து த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்.
இது எல்லாமே பேரோட ரேட்டா இல்லை சிங்கிள் ரேட்டா?
எல்லாம் பேர் தான்.
எல்லாமே பேர் தான். ஓகே, இது ஜாவாவில் வந்து இது என்ன ஜாவா டைப் ஆக்சுவலாக?
இது வந்து கிரே,
Grey colour. Okay, இந்த கீழே இருக்கிறதெல்லாம்?
இது அல்பினோ, ஃபானு, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேட்டு.
Okay, thanks ma'am. இப்போ நீங்கள் வந்து அக்சரிஸ் இதெல்லாமே சேல் பண்ணுறீங்களாண்ணா? என்னென்ன சேல் பண்ணிட்டு இருக்கீங்க நமக்கு டீட்டெயில்ஸ் சொல்லுங்கள். என்ன ரேட்டு கொடுத்துருக்கீங்க இது எல்லாமே?
எல்லாம் விலை கம்மி ரேட்டுங்க. அதிகமாக ரேட்டு அதிகமாக எதுவுமே ரேட்டு கிடையாது. இங்கே இங்கே வந்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே ரீசனபிள் ரேட் கிடைக்கும் உங்களுக்கு. அதான் பல்லாவரத்தில் பார்த்தீங்கன்னா பல்லாவரத்தில் சந்தை இருக்குது. பல்லாவரம் சந்தை வந்து அவங்க எல்லாமே காஸ்ட்லி அங்கே. Because they அங்கே லேண்டுக்கு பே பண்ணுவாங்க, அந்த இடத்துக்கு பே பண்ணணும். இங்கே நம்ம பே பண்ண அவசியம் இல்லாதனால வந்து இங்கே எல்லாமே சீப் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் எல்லாமே இங்கே நல்லா நிறைய பேர் இங்கே வருவாங்க, இங்கே தான் வருவாங்க. சீப்பாக கிடைக்கும், நல்லா எல்லா எல்லா பொருளும் கிடைக்கும், விலையும் நியாயமாக விலையாக கிடைக்கும், நியாயமான விலையாக இருக்குன்னு வராங்க.
ஓகேண்ணா, ஓகேண்ணா. இது என்னென்ன ரேட்டு கொடுத்துட்டீங்க இப்போ இது எல்லாமே வந்து?
இது ஒன் டென். இது சூரியகாந்தி விதை, சன்ஃப்ளவர் சீட் வந்து இது வந்து கிளிக்கு போடுறது. இது லவ்பர்ஸ் போடுறது வந்து இது வந்து எண்பது ரூபா எண்பது ரூபா ஆகுது. இது வந்து காக்டெயில் மிக்சிங், அதாவது காக்டெயிலுக்கு அந்த ஃபின்ச்சஸ்க்கு அந்த ஆஃப்ரிக்கன் லவ்பர்ஸ் அதெல்லாம் போடுறது. அது வந்து அது வந்து சாரி நைன்டி ருபீஸு. சென்னை இருக்க லவ்பர்ஸ் போடுறது வந்து இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஐம்பது ரூபா போடுறோம் நம்ம.
இப்போ இந்த இதெல்லாமே வந்து இதெல்லாம் சொல்லுங்கள், என்ன ரேட்டு கொடுத்துட்ருக்கீங்க?
எல்லாம் எல்லாமே சீப் ரேட் தாங்க. டுவெண்ட்டி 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 இதெல்லாம் இதெல்லாம் டுவெண்ட்டி ருபீஸு. இது ஃபிஃப்டீன் ருபீஸு. இது வந்து டுவெண்ட்டி டென் ருபீஸ். இது அது எல்லாமே சீப்பு எல்லாமே.
அந்த டேங்க்கை அந்த இதெல்லாமே தண்ணி வைக்கிற டப்பா எல்லாமே அதெல்லாம்
ஒன் ஃபார்ட்டிங்க. அதெல்லாம் அது வந்து கோழிக்கு சாப்பாடு, கோழிக்கு சா சாப்பாடு தண்ணியில் வைக்கிறது அது ஒன் ஃபார்ட்டி அது. ஆமாம் ஆமாம்.
இந்த Broadway மார்க்கெட்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ரீட் ஃபுல்லாகவே வந்து நமக்கு பேர்ட்ஸ்க்கான சீட்ஸ் எல்லாமே கொடுத்துட்ருக்காங்க. ஸோ என்னென்ன ரேட் கொடுக்குறாங்க, என்னென்ன கிடைக்குது அப்படின்னு நம்ம போய் பார்க்கலாம். இப்போ நீங்கள் வந்து இங்கே என்னென்ன சேல் பண்ணுறீங்கன்னு சொல்லுங்கள். இதெல்லாமே பார்த்தீங்கன்னா பேர்ட்ஸ்க்கான சீட்ஸாக எப்படி இதெல்லாம்?
நம்ம எல்லாம் பேர்ட்ஸ், லவ் பேர்ட்ஸுக்கு எல்லாமே லவ் பேர்ட்ஸுக்கு, புறாக்கு
ம் எல்லாமே இப்போ அதுலேருந்து சொல்லுங்கள் என்னென்ன கொடுக்குறீங்கன்ட்டு. Sunflower seeds.
Sunflower seed, லவ் பேர்ட்ஸ் மிக்சிங்கு, புறா மிக்சிங்கு எல்லாமே தகுந்த நம்ம லவ் பேர்ட்ஸுக்கு புறாக்கு எல்லாம் மிக்சிங்கு எல்லா ஐட்டம் கிடைக்கும்.
ம் ஃபுல்லாகவே கொடுப்பீங்க. இதெல்லாம் வந்து என்ன ரேட்டு கொடுப்பீங்க? இது கிலோ கணக்கா எப்படி அதெல்லாம்?
இல்லை படி கணக்கு, ஒன்றரை கிலோ படி, கிலோ கணக்கு கிடையாது, ஒன்றரை படி படி. அது பார்த்தீங்கன்னா அது சூரியகாந்தி லவ் லவ் பேர்ட்ஸ் போகலாம் நூற்றி பத்து ரூபா. அது உனக்கு புறாக்கு வேணும்னா நூற்றி பத்து ரூபா. நூற்றி பத்து ரூபா வந்து நாற்பது ரூபா வரைக்கும் இருக்குது. எல்லா ஐட்டம் கிடைக்கும், எல்லாமே இருக்கும்.
எல்லாமே
எல்லாமே மிக்சிங்கான ஐட்டம் எல்லாமே.
சரி, ஓகே.
புறாக்கு மிக்சிங், டாக் டாக்டெயிலு மிக்சிங்கு, புறாக்கு, லவ் பேர்ட்ஸுக்கு எல்லாம் தகுந்த மாதிரி பொருள் கிடைக்கும்.
ஹாம்ஸ்டரு பேஷன் கேட் வச்சுருக்கோம்.
ஓகே, ஆம்ஸ்டர் வந்து இப்போ என்ன ரேட்டு கொடுத்துட்ருக்கீங்க?
இப்போ இப்போ பேர் ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுக்குறோம்.
கேட் வந்து
கேட் வந்து ப்ரீடை பொறுத்தது இருக்குது. அது எயிட் தௌசண்டில் இருக்குது, செவன் ஃபைவ் செவன்.
இப்போ உங்ககிட்ட இருக்க ப்ரீட் காட்டுங்க.
இது ட்ரெடிஷ்னல் லாங் ஹேர். இது இது வந்து எயிட் ஃபைவ் அந்த ரேட்டு போகுது.
அந்த ரேட்டுக்கு போயிட்டு
எயிட் எயிட் ஃபைவ் அந்த ரேட் போயிட்டு இருக்குது.
இப்போ இந்த ஆம்ஸ்டர் பற்றி நீங்கள் சொல்லுங்கள் brother.
Adult Syrian type hamster இது.
ஓகே,
ப்ரைஸ் வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் வருது ப்ரோ.
இப்போ இதுக்கு வந்து ஃபுட்டெல்லாம் என்னென்னலாம் கொடுத்து கொடுத்துட்ருக்கீங்க?
இதுக்கு நாங்கள் டாக் ஃபுட் கொடுப்போம். அப்புறமா கேரட்டு, பீன்ஸு, பீட்ரூட்டு, அப்புறமா கீரை, பயிரெல்லாம் ஊற வச்சு போடுவோம், சன்ஃப்ளவர் சீடு, அவ்வளோதான் ப்ரோ.
இப்போ இது இது வந்து நம்மக்கிட்ட எந்த அளவுக்கு வந்து பெட்டாக இருக்கும்? நல்லா
அதான் எவ்வளோ எவ்வளோ அதோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நம்மக்கிட்ட பெட்டாக இருக்கும் இருக்கும்.
ஓகே, நல்லா விளாடுமா இது?
ஆ, நல்லா விளாடும்.
என் கையில் கொடுங்க. இப்படி இப்படி.
ஹாய். ஹாய்.
இப்போ உங்ககிட்ட வந்து என்னென்ன பீஜன் இருக்குது, என்னென்ன சேல் பண்ணுறீங்கன்னு சொல்லுங்கண்ணா.
கர்ணம் இருக்குது, ஓமர் இருக்குது, சாதா புறா இருக்குது.
ம் ம் ஓகே, எடுத்து க கர்ணப்புறா எடுத்து காட்டுங்களேன். இப்போ வந்து பீஜன் எப்படி பார்த்து வாங்கணும்?
இது இருக்குன்னா பின் சைடில் ஒரு ரெண்டு எலும்பு மாதிரி வரும்.
ம்
அது கூடி இருந்ததுன்னா ஆண், அது கொஞ்சம் விரிஞ்சு இருந்ததுன்னா பெண்ணு.
ஆ சரி சரி, ஓகே. இதெல்லாம் வந்து இப்போ பறக்குன்னா இப்போ டைமிங் வந்து எவ்வளோ நேரம் பறக்கும் இதெல்லாம்?
இதெல்லாம் பறக்கும், ஒரு அஞ்சு ஹவர் பறக்கும், அஞ்சு ஹவர் பறக்கும்.
தொடர்ந்து
ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் மட்டும்தான் சந்தை.
ம் எவ்வளோ நேரம் இருக்கும் இது?
இது வந்து பன்னெண்டு மணி வரைக்கும் இருக்கும்.
மத்தியானம் வரைக்கும்.
ஆமாம் ஆமாம், அவ்வளோதான் அவ்வளோதான், க்ளோஸ் ஆகிடும்.
அதுக்கப்புறம் அவ்வளோதான், க்ளோஸ் ஆகிடும்
ஆறுலேருந்து பன்னெண்டு வரைக்கும் இருக்கும்.
காலையில். ஓகேண்ணா.